உண்மையா சொல்லப்போனா ஆண்டவர் என்றென்றும் நல்லவர் தான். அவர் நல்லவர் என்பதை உணரணும்னா நீங்க கெட்டவன் கண்டுபிடிச்சா தான் அது முடியும். ஒருவரை நம்ம நல்லவர் சொல்றோம்னா அந்த இடத்துல நம்ம தீயவர்னு அர்த்தம். நீ உன்னை தீயவன் என்று கண்டுபிடிக்காம நீ இறைவனை நல்லவன் என்று சொல்லவே முடியாது. யார்கிட்டயே கேள்விப்பட்டதை அப்ளை பண்ணிடலாம். ஆனா இறைவனை நல்லவர்னு சொல்லும் போதெல்லாம் என் தீய காரியங்கள் நினைவுக்கு வரணும். கடவுளே, உங்களை மாதிரியெல்லாம் இவ்வளவு விட்டு கொடுத்து என்னால இருக்க முடியாதுப்பா. ஆண்டவா, என் சத்துருக்களை என்னை யாராவது எதிர்த்தாலே அவனுக்கு கண்ணு போயிடணும், அவனுக்கு வாய் போயிடணும், அவன் ஓமியா மாறணும், அவன் ஏன் முன்னாடியே நடுத்தருக்கு வரணும். இப்படியெல்லாம் நாங்க யோசிக்கிறோம். ஆனா நீங்க யாருமே தண்டிக்க மாட்டேன்றீங்க. உங்களை போல ஒரு உள்ள எனக்கு வராதுப்பா. நீங்க நல்லவர், நீங்க நல்லவர், இப்படி சொல்லணும். ஒரு வார்த்தையில.